ஹாய், நான் உங்கள் அட்வொகேட் பிரவீன் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா? மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ ஒரு வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ மாதிரி உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக நீங்கள் தெரியாத இல்லீகல் ஆப் மூலிமா நீங்கள் லோன் எடுக்கிறீங்க பட்சத்தில் அதில் கேட்குற எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அலோவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோலாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணிவிடுவாங்க. மேலும் நீங்கள் கட்டின காசுக்கு திருப்பியும் நீங்கள் காசு கட்டலன்னு சொல்லிவிட்டு உங்களை வந்து த்ரெட்டின் பண்ண வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணிவிட்டு உங்கள் கான்டாக்டில் இருக்க எல்லாருக்கும் நான் அனுப்பிச்சிடுவோம் சொல்லிட்டு உங்களை பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறாங்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Information Technology Act 2000 section 336 forgery இவங்க இந்த கேஸில் அவங்க மேலே கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நடந்த பட்சத்தில் நீங்கள் சைபர் கிரைமில் உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது ரொம்ப நல்லது. சைபர் கிரைமோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைமோட போர்ட்டல் நம்பரை கொடுக்குறேன். அந்த லிங்க் மூலிமா கூட நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காசு கட்டிட்டோம், உங்களை வந்து த்ரெட்டின் பண்ணுறாங்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் ஃபோட்டோவை உங்களுக்கே அனுப்புவாங்க. மாஃபிங் பண்ணிவிட்டு இது உங்கள் கான்டாக்டில் இருக்க எல்லாருக்கும் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அந்த கான்டாக்ட் லிஸ்ட்டுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பர்சனல் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வச்சுருங்க. இந்த மாதிரி இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு எதனா லிங்க்கோ இல்லை ஃபோட்டோஸ் எதனா வந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. இதை பார்க்குறது மூலியமாக உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனில் ஆக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அப்படின்னா யாருமே அதை ஓப்பன் பண்ணாமல் இருப்பாங்க. அதுவும் சேஃபாக இருக்கும். உங்களுடைய எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக நீங்கள் எடுக்கிற இந்த இல்லீகல் ஆப் மூலிமா உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க.